தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கைகளை வீடு வீடாக சென்று வழங்கிய குமரி மாவட்ட பெண் நிர்வாகி thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்னும் கட்சியை தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்காக தன்னை தயார்படுத்தி வருகிறார். அதற்கேற்றாற்போல் தளபதியின் தோழர்களும் தமிழக வெற்றிக் கழகத்திற்காக உழைத்து வருகின்றனர். இலவச நீர்மோர் பந்தல், விலையில்லா விருந்தகம், இலவச படிப்பகம், இலவச வீடு வழங்கும் திட்டம் மற்றும் பல நலத்திட்ட உதவிகளை மக்களுக்காக செய்து வருகின்றனர். அதோடு நிற்காமல் மக்கள் பிரச்சனைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் என மக்களோடு மக்களாக நின்று மக்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து வருகின்றனர். ஆளும் கட்சி செய்யாத பலவற்றையும் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் செய்து வருகின்றனர். thalapathivijay அவர்கள் ஏற்கனவே தனது தோழர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைத்திருப்பார். ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க, ஒவ்வொரு வீட்டிற்கும் போங்க, மக்களை நேரடியாக சந்தியுங்க என்று கூறியிருப்பார். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் தோவாளை ஒன்றிய நிர்வாகி எம் கோகிலா அவர்கள் thalapathivijay அவர்களின் சொல்லுக்கிணங்க தற்போது செயல்பட்டு வருகிறார். குமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு மாதவன் அவர்களின் வாழ்த்துகளோடு தோவாளை ஒன்றிய நிர்வாகி எம் கோகிலா தலைமையில் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கைகளை அவர்களுக்கு விளக்கமளித்து கழகத்தின் கொள்கைகள் பதிவு செய்த துண்டு பிரசுரங்களை வீடு வீடாக சென்று வழங்கி வருகின்றனர். பொதுமக்களும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை வரவேற்று ஆதரவும் அளித்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் thalapathivijay அவர்கள் முதலமைச்சராக அதிக வாய்ப்புகள் உள்ளது. மக்களின் ஆதரவு என்றும் தளபதியின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு.